TRB compulsory Tamil language eligibility test Kannadasan அவர்கள் எழுதிய காலக்கணிதம் அதான் பார்க்க போகிறோம். மனம் அப்படின்றது வயல்ல சொல்லேர் உழவனாக சிந்தனை விதையை தூவி மடைமைகளை பறித்து தத்துவ நீர் பாய்ச்சி அறம் என்னும் கதிர் அறுப்பவன் கவிஞன். ஸோ கவிஞன்னா யாருன்னு சொல்லி கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி ஏதாவது வார்த்தைங்க வந்தால் கவிஞன் அப்படின்னு ஆன்சர் இருந்தால் அது போட்டுருங்க. காலத்தை கணிப்பதால் காலத்தை வென்றவன் ஆகிறான். காலத்தை கணிப்பதால் கவிஞன் காலத்தை வென்றவன் ஆகிறான். கவிஞன் யார் அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்ணதாசன் அவர்கள் எழுதிய அந்த கவிஞன் யானோ காலக்கணிதன் அந்த பாடல் இது. இதில் முக்கியமான இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. மாற்றம் எனது மானிட தத்துவம், மாறும் உலகின் மகத்துவம் அறிவேன் என்று கூறியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். கண்ணதாசன், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ கவிஞர் கண்ணதாசனுடைய இயற்பெயர் முத்தையா. இது அடிக்கடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்கக்கூடிய கொஸ்டின். கண்ணதாசனுடைய இயற்பெயர் முத்தையா. முத்தையா என்னும் இயற்பெயரை கொண்ட கண்ணதாசன் இன்றைய சிவகங்கை மாவட்டம் எங்கே பிறந்தார் அப்படின்னா இன்றைய சிவகங்கை மாவட்டத்தினுடைய இருக்கக்கூடிய சிறுகூடல் பட்டி. கண்ணதாசன் பிறந்த ஊர் வந்து சிறுகூடல் பட்டி. இதுவும் அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின். பிறந்த ஊர் சிறுகூடல் பட்டி. பெற்றோர் பெயர் வந்து சாத்தப்பன் விசாலாட்சி. 1949 வருஷம் ஞாபகம் வச்சுக்கோங்க. 1949ஆம் ஆண்டு கலங்காதிரு மனமே என்ற பாடலை முதன் முதல்ல திரைப்படல எழுதி பாடலாசிரியராக அறிமுகமானார். திரையுலகிலும் சரி இலக்கிய உலகிலும் சரி சிறந்து விளங்கியவர் கண்ணதாசன். இவர் சிறந்த கவியரங்க கவிஞராகவும் பேச்சாளராகவும் திகழ்ந்தார். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. 1949 கலங்காதிரு மனமே பாடல் பேரு. தன் திரைப்பட பாடல்கள் வாலியாக எளிய முறையில் மெய்யியலை, இது ஞாபகம் வச்சுக்கோங்க, மெய்யியலை மக்களிடையே கொண்டு சேர்த்தவர். மெய்யியல், இது ஞாபகம் வச்சுக்கோங்க. சேரமான் காதலி அப்படின்ற அந்த புதினத்துக்காக இவருக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைச்சிச்சு. சேரமான் காதலின்ற புதினத்துக்காக சாகித்ய அகாடமி விருது கிடைச்சிச்சு. இவர் தமிழக அரசினுடைய அரசவை கவிஞராக கூட இருந்திருக்கிறாரு. ஸோ இது முக்கியம் ஞாபகம் வச்சுக்கோங்க. சேரமான் காதலி, சாகித்ய அகாடமி. இலக்கண குறிப்பு இருக்கு, சும்மா பாருங்க. கொள்க குறைக்க அப்படின்னா வியங்கோல் வினைமுற்று. கொள்க குறைக்க வியங்கோல் வினைமுற்று. கா வருது இல்லையா, காவல முடியுது இல்லையா, அதனால. மோனை நயம், காட்டுக்கு யானை பாட்டுக்கு மோனை. செய்யுளில் அடியிலோ சீரிலோ முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை. முதல் எழுத்து ஒன்றி வந்தால் அதுக்கு பேரு மோனை அப்படின்னு சொல்லி பேரு. கவிஞன் கருப்படு இவை சரி இவை தவறாயின் மோனை நயம் பெற்று வந்துள்ளது. ஸோ கா கா இருக்கு இல்லைங்களா, அதனால வந்து இது வந்து மோனை அப்படின்னு சொல்லி சொல்றோம். அடுத்தது எதுகை நயம். மதுரைக்கு வைகை, செய்யுளுக்கு எதுகை. செய்யுளில் முதல் எழுத்து அளவொத்திருக்க இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகையாகும். இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தால் அது எதுகை. கருப்படு பொருளை உருப்பட வைப்பேன், சீர் எதுகை நயம் அமைந்துள்ளது. ஸோ கருப்படு பொருளை, கா ரு ரூ இருக்கு இல்லைங்களா, ரு பொரு ரு அது. அடுத்தது முரண். நாட்டுக்கு அரண் பாட்டுக்கு முரண். செய்யுள் அடியிலோ சீரிலோ எதிரெதிர் பொருள் தரும் வகையில் தொடுக்கப்படுவது முரண் ஆகும். ஸோ ஆக்கல்னா அழித்தல், இந்த மாதிரி எதிரெதிராக வந்தால் அது பேர் முரண் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது இயைபு நயம். அடிதோறும் இறுதி எழுத்தோ சொல்லோ இயைந்து வர தொடுப்பது இயைபு.
புகழுடை தெய்வம் பொருளென் செல்வம் ஏய்வு நயம் உள்ளது. ஸோ வம் வம் தெய்வம் செல்வம், ஸோ இது வந்து ஏய்வு. அடுத்தது அணிநயம். கண்ணதாசன் இந்த பாடலில் கடவுளுக்கு இணையா யானோர் காலக்கணிதன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நானோ புகழுடைய தெய்வம் என உருவகப்படுத்துகிறாரு. ஸோ தெய்வத்துக்கு ஈக்குவலாக இவர் உருவகப்படுத்துகிறாரு. அதனால இது வந்து பாடலில் உருவக அணி பயின்று வந்துள்ளது. இது கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பாடலில் பயின்று வந்துள்ள அணி எது? ஏற்கனவே போன தமிழ் கம்பல்சரி டெஸ்ட்ல கேட்டிருக்காங்க. உருவக அணி. பெரும்பாலும் இந்த எந்த அணி அப்படின்றத வந்து திருக்குறளை கொடுத்து கொடுப்பாங்க. அடுத்தது சந்தநயம். சந்தம் தமிழுக்கு சொந்தம் என்பதற்கு ஏற்ப இப்பாடலில் என் சீர் களி நெடி லடி ஆசிரிய விருத்தம் ஞாபகம் வச்சுக்கோங்க. என் சீர் களி நெடி லடி ஆசிரிய விருத்தம் இடம்பெற்றுள்ளது. அகவல் ஓசையுடன் இனிய சந்தநயமும் பெற்றுள்ளது. ஸோ அகவல் ஓசை ஞாபகம் வச்சுக்கோங்க. இலக்கண குறிப்பு. காலக்கணிதம் முன்னே பார்த்தோம். காலக்கணிதம்னா உருவகம். காக்கல், அழித்தல், அழித்தல் இதெல்லாமே தொழிற்பெயர். கொள்க, எழுக வியங்கோல் வினைமுற்று. கொள்வோர் வினையால் அணையும் பெயர். அவர் கொள்றதுனால அவர் ஓர் கொள்வோர், அவர் வினையால் அணையும், அதனால அந்த பெயர் வந்துருச்சு. அறிந்து வினை, அறிந்துன்றது வினை, வினை எச்சம். அறிந்து அப்படி நிற்குது இல்லைங்களா? அறிந்து, அறிந்து நின்றான் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அறிந்து நின்றான்னா என்ன? அறிந்து வினை எச்சம், வினை வந்து எச்சமா நிற்குது. கவி சக்கரவர்த்தியும் கம்பரும். கவி சக்கரவர்த்தி நதியின் பிழை என்று அப்படின்ற ஒரு பாடல் எழுதியிருக்காரு கம்பன். அதே மாதிரி நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் அப்படின்ற பாடல் கண்ணதாசன் எழுதியிருக்கிறாரு. ஸோ இது ரெண்டும் ஒரே மாதிரியான ஒப்பீடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒப்பீடு ஏதாவது கேட்டாங்கன்னா ஞாபகம் வச்சுக்கோங்க. மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் பார்த்தலாம் பாருங்க. 1, காலக்கணிதம் கவிதையில் இடம்பெற்ற தொடர் பார்த்தீங்கன்னா இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது அப்படின்றது தான் காலக்கணிதம் கவிதையில் இடம்பெற்ற தொடர். 2, காலத்தை வெல்பவன். காலத்தை வெல்பவன் கவிஞன். 3, கண்ணதாசனின் இயற்பெயர் யாது? கண்ணதாசனுடைய இயற்பெயர் முத்தையா. 4, கண்ணதாசன் பிறந்த மாவட்டம் சிவகங்கை மாவட்டத்தில் தான் கண்ணதாசன் பிறந்தாரு. 5, கண்ணதாசன் பிறந்த ஊர் சிறுகூடல்பட்டி, அவர் பிறந்த ஊரு. 6, கண்ணதாசன் முதன் முதலில் திரைப்படத்திற்கு பாடல் எழுதிய ஆண்டு 1949. 7, கண்ணதாசன் எழுதிய முதல் திரைப்பட பாடல் கலங்காதிரு மனமே, அதான் அவர் எழுதிய பாடல். 8, கண்ணதாசன் திரைப்பட பாடல் வாயிலாக மக்களுக்கு டேஸ் உணர்த்தினார். மெய்யியலை உணர்த்தினார், மெய்யியல். 9, சாகித்ய அகாதமி விருது பெற்ற கண்ணதாசன் நூல் சேரமான் காதலி. 10. தமிழக அரசின் அரசவை கவிஞராக இருந்தவர் கண்ணதாசன். 11. கண்ணதாசன் அட்சய பாத்திரம் என்று எதை குறிப்பிடுகிறார்? அவருடைய தத்துவத்தை தான் அவர் அட்சய பாத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. 12. கண்ணதாசன் தன் வாக்கு மூலங்களாக எவற்றை குறிப்பிடுகிறார்? 14. மாற்றம் எனது மானிட தத்துவம் என்றவர் யார்? கண்ணதாசன். 15. கவிஞன் ஞானோர் காலக்கணிதம் இவ்வடியில் அமைந்த நயம். பார்த்தீங்கன்னா மோனை, காக்கா இருக்கு இல்லைங்களா, என் மோனை. 16. வண்டாய் எழுந்து மலர்களில் அமர்வேன் என கூறியவர் கண்ணதாசன். 17. புகழ்ந்தால் என்னுடல் புல்லரிக்காது, இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது இவ்வடியில் அமைந்த முரண் சொல். ஸோ புகழ்ந்தால் இகழ்ந்தால். 18. கவிஞன் ஞானோர் காலக்கணிதம் என்று கூறியவர் கண்ணதாசன். மாற்றம் எனது மானிட தத்துவம் என்று கூறியவர் கண்ணதாசன். 20. வண்டாய் எழுந்து மலர்களில் அமர்வேன் என கூறியவர் கண்ணதாசன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு விடுங்க. முதுகலை ஆசிரியராக ஏதாவது ஒரு அரசு பள்ளியில் போய் அமர வாழ்த்துகள். அரசு வேலை பெறுவது நமது லட்சியம், அதை அடைந்தே தீர்வோம். நன்றி.